அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாளுடைய துவக்கத்தில் இருந்து அந்த நாள் முடிகிற வரைக்கும் எப்படி அமையும் அப்படின்ற யோசனை அந்த நாளுடைய துவக்கத்தில் இருந்தே நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம கேலண்டரை பார்க்கும்போது முதல்ல பார்க்குற விஷயம் நம்ம ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்ற விஷயமா தான் இருக்கும். அப்படி ராசி பலன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். 3/8/2025 இருந்து 9/8/2025 அப்படின்ற வரக்கூடிய இந்த வாரம் சிம்ம ராசிக்கு எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்தை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த வாரத்துடைய முதல் நாளில் இருந்து இந்த வாரத்துடைய கடைசி நாள் வரைக்குமே நம்ம யோசிக்கிற விஷயம் என்ன, இந்த வாரம் முழுக்க நமக்கு எப்படி தான்ப்பா இருக்க போகுது, பரவாயில்ல கடவுளே இந்த வாரமாவது என்னை வந்து காப்பாற்று அப்படின்ற அந்த வார்த்தைகள் நம்ம வாழ்க்கையில் தினமும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ராசி பலனை வந்து நம்ம பார்த்துட்டு கூட ஒவ்வொரு நாளுமே வந்து கடந்திருக்கோம் அப்படின்றது தான் உண்மை. அப்படி இந்த சிம்ம ராசிக்கு 3/8 இருந்து 9/8 வரைக்கும் என்ன நடக்க போகுது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். 3/8/2025 அப்படின்ற அந்த தினம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் சாதகமான ஒரு நாளாகவும் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. ஆன்மீக பயணங்கள் ஆறுதல் தரும். மேலும் அந்த சவால்களை சந்திக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் உறுதியும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த ஒரு விஷயமும் தன்னம்பிக்கையோடு செய்யும்போது அதில் பலன்கள் கண்டிப்பாக நல்லபடியாகவே இருக்கும். அதே போல் இன்று பணிகள் அதிகமாக இருக்கிறதா உணர்வீங்க. பணியில் கூடுதல் பொறுப்புகள் ஏற்க வேண்டியதாக இருக்கும். வேறு ஒருத்தருடைய பணியை கூட நீங்கள் செய்கிற மாதிரியான நிலை ஏற்படலாம். அமைதியாகவும் திட்டமிடுதல் மூலியமாகவும் இந்த பணிகளை நீங்கள் நல்ல முறையில் செய்ய வாய்ப்புகள் இருக்குது. பண இழப்பு ஏற்படக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு இந்த நாளை சொல்லலாம். பணத்தை சாதுரியமாகவும் கவனமாகவும் கையாளணும். புதுசாக தேவையில்லாத இடங்கள்லையோ உங்களுக்கு தெரியாத இடங்கள்லையோ முதலீடுகள் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் இதனால் உங்கள் உறவை நீங்கள் பராமரிக்கிறத தவிரக்கூடிய நிலை ஏற்பட நிறையவே வாய்ப்பு இருக்குது. மன உளைச்சல் காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் அந்தளவுக்கு நல்ல முறையில் இருக்காது. சில பல உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இதை தவிர்க்கணும் அப்படின்னா மனதை நீங்கள் ஒருநிலைப்படுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்ததான் 4/8/2025 அன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான நாளாகவே இருக்காது. தன்னம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். பிரார்த்தனை மேற்கொள்வது மூலியமாகவும் தியானம் யோகா செய்வது மூலியமாகவும் அன்றைய தினத்தை நீங்கள் நல்லபடியாக கண்டிப்பாக கடக்க முடியும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளினுடைய இயல்பு காரணமாக பணியில் மும்முரமாக இருப்பீங்க.
அதே போல் சுய உந்துதல் காரணமாக பணியை நீங்கள் சிறப்பாக செய்ய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கையில் இருக்கக்கூடிய பணத்தை பத்திரமா வைத்துக்கொள்வது மூலியமாக நிதிநிலையை நீங்கள் நல்ல முறையில் கண்டிப்பாக பராமரிக்கலாம். முறையாக திட்டமிட்டு செயல்படுவது, செலவு செய்வது அப்படின்றது சிறப்பான பலன்களை கொடுக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சிறிது உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் வார்த்தைகள் தேவையில்லாத இடங்களில் தேவையில்லாத வார்த்தைகள் பயன்படுத்த நிறையவே வாய்ப்பு இருக்குது. இதனால் உறவில் உங்கள் துணையோடு சில பல பிரச்சனைகள் ஏற்படும். இதனால் மன விரிசல் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த மகிழ்ச்சியை நீங்கள் பாதிக்கப்படாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா உங்கள் துணையோடு பேசும்போது நல்ல மனநிலையோடு பேசுங்க. அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வெயிலில் அதிகமாக சுற்றாமல் இருக்கிறது நல்லது. அதிக நீரை பருகிறது மூலியமாக ஆரோக்கியத்தை நீங்கள் சீரான முறையில் பராமரிக்கலாம். 5/8/2025 பொறுத்த வரைக்கும் மிதமான பலன்கள் இருக்கிற ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். பொறுமையாக இருக்கணும். தியானம் மேற்கொள்வது மூலியமாக எந்த ஒரு சூழ்நிலையும் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய மனத்திறனோடு இருப்பீங்க. அதே போல் பணிகள் அதிகமாக தான் இருக்கும். திட்டமிட்டு செயல்படுவது மூலியமாக பணிகளை சரியான நேரத்தில் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. சோம்பல்தனம் காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைனா தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாத பண இழப்பு ஏற்படும். காதல் மற்றும் துணையோடு நீங்கள் ரொம்ப ரொம்ப அகந்தை உணர்வை நீங்கள் வந்து வெளிப்படுத்துவீங்க. அகந்தை போக்கு அதிகமாக இருக்கிறத நீங்கள் உணர்வீங்க. அதே போல் இந்த போக்கை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நட்பான அமைதியான ஒரு அணுகுமுறையை மேற்கொள்ளும் போது ரெண்டு பேருக்கும் இடையான உறவில் நல்லிணக்கம் கண்டிப்பாக ஏற்படும். மனப்பதட்டம் காரணமாக உங்களுக்கு இன்னைக்கு கால் மற்றும் தொடைவலி ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேலும் இந்த ஒரு பிரச்சனையை நீங்கள் சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அமைதியாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு ஆரோக்கிய பிரச்சனைக்குமே தண்ணீர் அப்படின்றது ஒரு காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணீர் அதிகமாக குடிக்கிறது நல்லது. 6/8/2025 அன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் லேசாக எடுத்துக்கிறது நல்லது. பொறுமை அப்படின்றது ஒரு முக்கியமாக அவசியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கிறத நீங்கள் உணர்வீங்க. தேவையில்லாத பரபரப்பு பணியிடத்தில் காணப்படும். திட்டமிட்டு முன்னுரிமைப்படி நீங்கள் பணிகளை செய்யும்போது எல்லா பணிகளையும் செய்து முடிக்கிற ஒரு திறமை அப்படின்றது உங்களுக்குள்ளே இருக்கும். சிறு கடன் மூலியமாக உங்கள் அடிப்படை தேவைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். நிதிநிலை பொறுத்த வரைக்கும் அதிக பணம் இல்லை அப்படின்னாலும் பணத்தை எப்படி இருக்கிற பணத்தில் எப்படி வாழணும் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. இதனால் எப்படிப்பட்ட நிதிநிலை வந்தாலும் அதை நம்ம சமாளிக்க முடியும். அதே போல் காதல் மற்றும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய பரஸ்பரமான அன்பை பராமரிக்கக்கூடியது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். சில நேரங்களில் பராமரித்து கொள்வது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கஷ்டமான நேரத்தில் உங்கள் துணையோடு இருக்கிற பிரச்சனைகளை விட்டுட்டு அவங்களுக்கான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கொடுக்குற ஒரு விஷயமா இது அமையும். உறவுல அப்படின்றம்போது இது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு நீங்கள் வந்து புரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் சீர்படுத்தி இயல்பு நிலைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு பணம் செலவு செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து சிறப்பான நிலையில் கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து உங்கள் உடல் ஆரோக்கியத்து மேலே கவனமாக இருக்கிறது அவசியம். 7/8/2025 பொறுத்த வரைக்கும் முன்னேற்றகரமான ஒரு நாள் அப்படின்னு அந்த நாளை சொல்லலாம். முறையாக திட்டமிடுறது மூலியமாக வளர்ச்சி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அன்றைய தினம் ஆற்றலும் உறுதியும் உங்களிடம் நிறைந்திருக்கிறத நீங்கள் உணரலாம். முக்கிய முடிவுகள் எடுக்க ஒரு உகந்த நாள் அப்படின்னு கூட அந்த நாளை சொல்லலாம். பணிகளை விரைந்து செய்து முடிப்பீங்க. உங்களிடம் நம்பிக்கையான அணுகுமுறை காணப்படும். இதுவே உங்கள் பணியில் வெளிப்படுத்தும் போது நல்ல பலன் அப்படின்றது கண்டிப்பாக இருக்குங்க. பணம் சம்பாதிக்கிற திறமையை மேம்படுத்திக்குவீங்க. இதன் மூலியமாக சுதந்திரமான நிதிநிலையும் சுயசார்பும் கண்டிப்பாக இருக்கும். நீங்களும் உங்கள் துணையும் இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அன்பின் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும். இதனால் இருவருக்கும் இடையேயான உறவுல பிணைப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய நேர்மறையான எண்ணமும் ஆற்றலும் காரணமாக இன்றைய தினம் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். 8/8/2025 பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிகரமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வளர்ச்சியை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சி அடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் அப்படின்றது சொல்லப்படுது. அதே போல் முக்கிய முடிவுகளை எடுக்கிற இந்த நாள் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். எந்த வகையான முடிவுகளையும் இன்றைக்கி நீங்கள் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பணியில் சிறந்த பலன்கள் பார்ப்பீங்க. வேலை தொடர்பாக பயணங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதில் புதிதாக நண்பர்கள் கிடைப்பாங்க. அந்த பயணம் மூலியமாக வேலையை பொறுத்த வரைக்கும் நல்ல பலன் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிகரமான நிலை கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் ரொம்ப நாளாக நிலுவைத் தொகையில் இருந்து வந்த சில கடன் தொகைகளும் உங்ககிட்ட வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேலும் நிதியை நல்ல முறையில் நீங்கள் வந்து திட்டமிட்டு செயலாற்றுவீங்க. உங்கள் துணையுடனான நேர்மறையான அணுகுமுறை மேற்கொள்வது உறவுல உதவிகரமாக இருக்கும். பொறுப்பு மற்றும் உற்சாகமான மனப்பான்மை அன்றைய தினம் உங்களுக்குள்ளே இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேலும் உங்கள் துணையோடு இருக்கக்கூடிய அந்த தகவல் தொடர்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு உறவு நல்லிணக்கமாக இருக்குன்னா அதுக்கு காரணம் தகவல் தொடர்பு அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் அன்றைய தினம் சிறப்பாகவே இருக்கும். இருக்கக்கூடிய உற்சாகமும் ஆர்வமும் காரணமாக நல்ல முறையில் நீங்கள் அன்றைய தினம் ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. 9/8/2025 அன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். மன தைரியம் அதிகமாக இருக்கும். இந்த தைரியமான போக்கு காரணமாக அன்றைய தினம் சிறப்பாக உணர்வீங்க. பணியில் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குங்க. பணி சம்பந்தமாக சில பயணங்களும் இருக்கும். அது மூலியமாகவும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மேலும் கூடுதல் பணிகளையும் ரொம்பவே அசால்ட்டாக செஞ்சு முடிச்சிருவீங்க. இதுக்கு காரணம் திட்டமிடுதல் அப்படின்னு சொல்லலாம். இந்த பணியை இப்போ செய்யணும் அப்படின்னு திட்டமிடுறது மூலியமாக பணியில் ஏற்படக்கூடிய தாமதங்களையும் சில தடங்கல்களையும் நம்ம வந்து சமாளிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் கையில் இருக்க பணம் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். புதிய முதலீடுகளும் சேமிப்புக்கான விஷயங்களையும் நீங்கள் வந்து தேடுவீங்க. மேலும் அதுக்கான ஆற்றல் உங்களிடம் கண்டிப்பாக இருக்கும். இதனால் உங்கள் நிதிநிலை அப்படின்றது ஸ்திரத்தோடு காணப்படுது. காதல் மற்றும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் துணையோடு நேர்மறையான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. இதனால் உங்கள் உறவில் நல்லிணக்கம் கண்டிப்பாக இருக்குங்க. மேலும் அன்றைய தினம் உங்கள் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியமான நிலையோடு ரொம்பவே தெளிவான எண்ணத்தோடும் வேலை செய்யலாம். இந்த மாதிரி 3/8/2025 9/8/2025 வரைக்கும் வரக்கூடிய இந்த ஒரு வாரம் எப்படி அமைய போகுது சிம்ம ராசிக்கு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.